பத்தின உண்மையெல்லாம் வீட்ல உள்ள எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தும் எல்லாரும் வாயடிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க எதுவுமே பேசாம. உடனே சினேகா, இன்னும் எதுக்குடி சிவா கட்டின தாலியை கழுத்துல சுமந்துக்கிட்டு இருக்க, அதை முதல்ல அத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பிடுங்க போறாங்க. இதை பார்த்துட்டு சிவா பொறுக்க முடியாம சினேகாவை அடிச்சிடுறாங்க. உடனே சினேகா இருந்துக்கிட்டு, என்ன சிவா இவளுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்க பாரு, எதுவாக இருந்தாலும் பெரியம்மா சொல்லுவாங்க, நீ தேவையில்லாம பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதும் இங்க சினேகா இருந்துக்கிட்டு, இவ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கா, இது ஒரு பெரிய ஃபோர்ஜரி, உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா, அதுக்கு இவளை ஜெயில தான் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு, சஞ்சய் சார் இந்த சிந்துவை முதல்ல ஜெயில பிடிச்சு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி இருந்துக்கிட்டு, என்ன சிந்து நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, பாரு சிந்து நீ எங்க 3 பேர் வாழ்க்கையும் பாழாக்கியிருக்க, அதுக்கான தண்டனை உனக்கு கிடைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட பைரவி சொல்றாங்க. உடனே சிந்து, என்ன தண்டனாலும் சரி நான் ஏத்துக்கிறேன் சஞ்சய் சார், சிவா டாக்டரை ஏமாத்தி நான் கல்யாணம் பண்ணதுக்கு என்ன ஜெயில பிடிச்சு போடணும்னாலும் போடுங்க, நான் இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அத்தை நீங்களே சொல்லுங்க அத்தை, எனக்கு என்ன தண்டனை கொடுக்கறனாலும் சரி நான் அதை ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சஞ்சய் சார் இப்பவே என்னைய ஜெயில போடணும்னாலும் போடுங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அந்த போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அவளை முதல்ல ஜெயில பிடிச்சு தூக்கி போடுங்க சார், அவெல்லாம் வெளியிலவே இருக்கக்கூடாது அப்படின்னு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அன்னபூர்ணி என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.